பெண்களே, இது முழுக்க முழுக்க உங்களுக்கான ஒரு பதிவு, தவற விடாதீர்கள். ரச்சனா வியூவர்ஸ் அனைவருக்கும் வணக்கம். ஒரு வீட்டில் மகாலட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்க வேண்டும் என்றால் அது அந்த வீட்டில் இருக்கும் பெண்களின் கையில்தான் உள்ளது. ஆன்மீக ரீதியாக பார்த்தோம் என்றால் வீட்டில் ஒரு சில விஷயங்களை பெண்கள் மட்டும்தான் செய்ய வேண்டும். அதேபோல் குறிப்பிட்ட ஒரு சில விஷயங்களை ஆண்கள் மட்டுமே செய்திட வேண்டும். என்னதான் ஆண்கள் குடும்பத் தலைவனாக இருந்து சம்பாதித்து குடும்பத்தை பார்த்து கொண்டாலும் ஒரு குடும்ப தலைவியால் மட்டுமே அந்த குடும்பத்தை செவ்வனே வழி நடத்தி செல்ல முடியும். இதற்கு முக்கிய காரணமே இந்த பெண்ணானவள் எந்த நேரமும் சதா தன் குடும்பத்தின் முன்னேற்றத்தை பற்றிய சிந்தனையுடனேயே இருப்பதாலேயே. ஆக ஒரு குடும்பத்தின் முன்னேற்றம் என்பது அந்தந்த குடும்ப தலைவிகளின் கையில் மட்டும்தான் உள்ளது. இப்படிப்பட்ட பெண்கள் சமயங்களில் தங்களையும் அறியாமல் அவர்கள் செய்யும் தவறுகளினால் போதுமான அளவுக்கு அவர்களிடத்தில் சேமிப்பு இல்லாமல் போய்விடும். அதிலும் ஒரு சில குடும்பங்களில் பெண்கள் அதிகப்படியான செலவாளிகளாக இருப்பார்களேயானால் கண்டிப்பாக அவர்களிடத்தில் சேமிப்பு என்பது அறவே இருக்காது. இன்றைய பதிவில் பெண்கள் தங்களையும் அறியாமல் அவர்கள் செய்துவிடும் ஒரு சில தவறுகளை பற்றி தான் நாம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பெண்கள் எந்த அளவுக்கு தங்கள் வீட்டு பூஜை அறைக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்களோ அந்த அளவுக்கு அவர்கள் தங்களுடைய வீட்டில் இருக்கும் சமையல் அறைக்கும் முக்கியத்துவம் கொடுத்திட வேண்டும். பூஜை அறையை சுத்தமாக வைத்துக்கொள்ளும் பெண்கள் அதேபோல் தங்களின் சமையல் அறையையும் எப்பொழுதுமே சுத்தமாக வைத்துக்கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் அந்த வீட்டில் லட்சுமி கடாட்சம் நிறைந்திருக்கும். திருமணமான பெண்கள் காலில் மெட்டி இல்லாமல் இருக்கவே கூடாது. பொதுவாகவே பெண்கள் பழைய அதுவும் கருத்து போன மெட்டியை தங்கள் கால்களில் அணிந்திருந்தால் கண்டிப்பாக தரித்திரம் அவர்களை ஆட்கொள்ளும். ஆக பெண்களே, நீங்கள் அணிந்திருக்கும் மெட்டி பழையதாக இருந்தால் உடனே அதனை மாற்றிவிடுங்கள். சுமங்கலி பெண்கள் எந்த அளவுக்கு உங்கள் தாலி கயிறுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறீர்களோ அதே போல் காலில் நீங்கள் அணிந்திருக்கும் மெட்டிக்கும் முக்கியத்துவம் கொடுத்திட வேண்டும். இந்த நவீன உலகில் அழகாக இருக்கிறது என்பதற்காக எல்லா விரல்களிலுமே மெட்டியை அணிந்து கொள்கின்றனர். சுமங்கலி பெண்கள் தங்கள் காலில் இருக்கும் பெரிய விரலுக்கு பக்கத்தில் இருக்கும் விரலில் மட்டுமே மெட்டியை அணிந்திட வேண்டும். அதேபோல் சுமங்கலி பெண்கள் நெற்றியில் குங்குமம் இல்லாமலும் இருக்கக்கூடாது. பொதுவாகவே பெண்கள் காலையில் எழுந்தவுடனேயே குளித்து சுத்தமான உடை அணிந்து பார்ப்பதற்கு மங்களகரமாக இருக்க வேண்டும். ஒரு சில பெண்கள் வீட்டில் தானே இருக்கிறோம், வீட்டில் எல்லா வேலையையும் முடித்துவிட்டு பிறகு குளித்து கொள்ளலாம் என்று நினைப்பர். இது முற்றிலும் தவறான ஒன்றாகும்.
ஆமாங்க, பெண்கள் வெளியில் வேலைக்கு செல்பவர்களாகட்டும் அல்லது வீட்டில் இருப்பவர்களாகட்டும், எது எப்படி இருந்தாலும் சரி, அவர்கள் காலையில் எழுந்து முதலில் குளித்து விட்டுத்தான் இவர்கள் மற்ற மற்ற வேலைகளில் ஈடுபட வேண்டும். அடுத்து கோவிலுக்கு செல்லும் பெண்கள் தங்களின் மன அமைதிக்காக மட்டுமே செல்ல வேண்டுமே தவிர மற்றவர்களின் குடும்ப கதைகளை அவர்கள் அங்கு விமர்சனம் செய்யக்கூடாது. வீட்டில் பெண்கள் எப்பொழுதுமே உரக்க பேசுவது மற்றும் தகாத வார்த்தைகளை கொண்டு குடும்ப உறுப்பினர்கள் அல்லது மற்றவர்களை திட்டுவது போன்ற செயல்களை கூடுமானவரை தவிர்த்துவிட வேண்டும். அப்படி வீட்டில் பூசணிக்காய் கொண்டு திஷ்டி கழிப்பதாக இருந்தால் அதனை ஆண்கள் மட்டுமே செய்ய வேண்டும். மறந்தும் கூட பெண்கள் இதை செய்துவிடக்கூடாது. பெண்கள் வீட்டில் எப்பொழுதும் மகிழ்ச்சியாக இருந்தால் மட்டுமே அந்த குடும்பத்தில் செல்வ செழிப்பு நிறைந்திருக்கும். ஆக நாங்கள் குறிப்பிட்ட இந்த விஷயங்களை பெண்கள் செய்யாமல் இருந்தாலே குடும்பத்தில் மகிழ்ச்சிக்கும் செல்வ செழிப்பிற்கும் குறைவே இருக்காது. ஒரு நல்ல குடும்ப தலைவியானவள் தன் குடும்பத்தில் செய்ய வேண்டிய விஷயங்கள் பற்றியும் அதே சமயம் அவள் தவிர்த்துவிட வேண்டிய விஷயங்களை பற்றியும் நாம் இன்று தெளிவாக தெரிந்து கொண்டோம். பயனான இந்த பதிவினை மற்றவர்களுடனும் பகிர்ந்து கொள்வீர்கள் என்று நம்புகிறோம். இன்றைய பதிவினை முழுமையாக கேட்ட உங்களுக்கு மிக்க நன்றி. மறவாமல் அரா சேனலையும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம்.